ஆனால் நான் என் உயிரை ஒரு பொருட்டாய் கணிக்கவில்லை, அதை பெரிதென மதிக்கவில்லை. கடவுளுடைய அருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவராகிய இயேசு என்னிடம் ஒப்படைத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை பயணத்தை முடிப்பேனாகில் அதுவே போதும். அப்போஸ்தலர் பணி இருபதாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி நான்கு. But my life is worth nothing to me unless I use it for finishing the work assigned me by the Lord Jesus, the work of telling others the good news about the wonderful grace of God. Acts chapter twenty, verse twenty-four.
மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.